ஆழ்மனதின் அற்புத சக்தி. இந்த புக்கில் ஒரு பெரிய விஷயம் இருக்குது. நம்ம ஆழ் மனசுக்கிட்ட மிகப்பெரிய ஒரு சக்தி இருக்குது. அதை நம்ம கரெக்டாக புரிஞ்சு கரெக்டாக யூஸ் பண்ணோன்னா நீங்கள் நினைக்கிற எல்லாத்தையுமே ஒரு புதையல் மாதிரி நமக்கு அந்த ஆழ்மனம் கொடுக்கும். ஒரு இரும்பு துண்டுக்கு காந்த விசை ஊட்டப்பட்டுட்டா அந்த இரும்பு துண்டு அதோட எடையை விட பன்னெண்டு மடங்கு எடையுள்ள பொருளை தூக்க முடியுமா? அதே இரும்பு துண்டுலேருந்து அந்த காந்த விசையை நீக்கிட்டா அந்த இரும்பு துண்டால ஒரு மயிலிறகை கூட தூக்க முடியாது. இந்த விஷயம் எவ்வளவு பிராக்டிக்கலா உண்மைன்னு நீங்க நம்புறீங்க? இந்த இரும்பு துண்டு மாதிரி தான் உங்க ஆழ்மன சக்தி வந்து இந்த மேக்னெட்டிக் ஃபோர்ஸ் மாதிரி. அந்த ஃபோர்ஸ் உங்ககிட்ட இருக்கக்குள்ள நீங்க நினைக்கிற எல்லா விஷயத்தையும் பன்னெண்டு மடங்கு இல்ல நூறு மடங்கு அதிகமாவே நீங்க கண்டிப்பா அடையலாம். ஒரு புதையற் களஞ்சியம் மாதிரி இந்த ஆழ்மனம் நீங்க கேட்கிற எல்லா விஷயத்தையும் உங்களுக்கு கிடைக்க செய்யும். எப்படி நம்ம கெமிஸ்ட்ரியில ரெண்டு ஹைட்ரஜனும் ஒரு ஆக்சிஜனும் சேர்ந்து தண்ணி உருவாகுது அப்படின்னு நம்புறோம். இதுல எந்த ஒரு சந்தேகமும் நமக்கு வந்ததில்லை. அதே மாதிரி உங்க ஆழ்மனத்துக்கு ஒரு சக்தி இருக்கு. அது நம்ம கேட்டதை கொடுக்கும். நம்ம எந்த விஷயத்தை அதுக்கிட்ட திரும்ப திரும்ப சொல்றோமோ அது நமக்கு நிறைவேறுன்றத நீங்க அந்த கோட்பாடு மாதிரி நம்பணும். சரி, இப்படி கேட்டா நான் நினைச்சதெல்லாம் கிடைச்சிருமா? கண்டிப்பா கிடைச்சிருங்க. ஆனா இதுக்கான நேரம்னு ஒரு நேரம் இருக்கு. தினமுமே நீங்க இரவு தூங்க போறதுக்கு முன்னாடி அஞ்சு நிமிஷம் டைம் எடுத்து உங்க ஆழ்மனத்துக்கிட்ட பேசுங்க. இந்தந்த விஷயம்லாம் என் வாழ்க்கையில் நடக்கணும், நான் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சாதிக்கணும் அப்படின்னு நீங்க பேசக்குள்ள அதை உங்க ஆழ்மனம் ரொம்ப உன்னிப்பாக கவனிச்சு பதிய வச்சிடும். அதே மாதிரி காலையில எழுந்திரிச்ச உடனே உங்க ஆழ் மனசுக்கிட்ட பேசுங்க. உங்க விருப்பங்கள், ஆசைகள் எல்லாத்தையும் தெரியப்படுத்துங்க. எப்படி நம்ம ஒரு சூப்பர் மார்க்கெட்டுக்கு போய் என்ன பொருள் வேணும்னு கேட்குறோமோ அதை நமக்கு அவங்க கொடுக்குறாங்க. அங்கே போய் நம்ம யோசிக்கிறோமா, நம்ம கேட்குற பொருள் இவங்க தருவாங்களா மாட்டாங்களான்ட்டு? அப்படி யோசிக்க மாட்டோம். அது மாதிரியே உங்க ஆழ் மனசுக்கிட்ட உங்க ஆசைகள் எல்லாத்தையும் ஒரு பொருள் பட்டியல் மாதிரி நீங்க சொல்லுங்க. முடிஞ்சா எழுதி கூட வைங்க. அதை எல்லாமே சீக்கிரமா அந்த ஆழ்மனம் உங்களுக்கு தரும். இதுக்கு ரெண்டு ப்ராக்டிக்கல் வே இருக்குங்க. ஒன்று செல்ஃப் டாக். ஒரு கண்ணாடி முன்னாடி உங்களை நீங்களே பார்த்து உங்க ரெண்டு கண்களையும் உன்னிப்பாக பார்த்து உங்களை பற்றி பாசிட்டிவாக பேசிட்டு உங்களுக்கு என்ன தேவைன்றதை தைரியமாக கேளுங்க. இன்னொரு வழி, உங்களுக்கு தேவையான எல்லாத்தையும் ஒரு நோட்லேயோ பேப்பர்லேயோ எழுதி வச்சு அதை கற்பனை பண்ணுங்க, விஷுவலைஸ் பண்ணி பாருங்க. இந்த ரெண்டு வழியும் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா நீங்கள் நினைக்கிற எல்லா விஷயமுமே உங்கள் ஆழ்மனம் ரொம்ப உறுதியாக கண்டிப்பாக உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கும். எப்பயுமே பேசக்குள்ள ஒரு நெகட்டிவ் சென்டென்ஸோட முடிக்காதீங்க. இதை வாங்குற அளவுக்கு எனக்கு பணம் இல்லை, என்னால் இதை செய்ய முடியாது, அப்படி இதுவரை நீங்கள் சொல்லிட்டு இருந்தீங்களா இன்னையிலேருந்து மாற்றிக்கோங்க. இதை என்னால் வாங்க முடியும், என்னால் இந்த விஷயங்களை செஞ்சு முடிக்க முடியும், இப்படி உங்களுக்கு நீங்களே தைரியத்தை ஊட்டிக்கோங்க. இது நாளடைவில் உங்களோட பழக்கமாகவே மாறி போயிடும். உங்கள் எண்ணங்களை மாற்றினீங்கன்னா உங்கள் தலை எழுத்தையே நீங்கள் மாற்ற முடியும்.